வணக்கம். நம்மில் பலருக்கும் ஒரு கேள்வி வரலாம். ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும்போது வரும் அதிர்ஷ்டமும் அது நம் கைவிட்டுச் செல்லும்போது வரும் நன்மையும் அதற்கு இடையிலான வித்தியாசத்தையும் பற்றிய கூறும் கதைதான் இது. வாங்க, நாம இப்ப கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தனது குடும்பத்துடன் ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தார். அவர் பண்ணை வேலை செய்து வாழ்க்கையை நடத்தினாலும் வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஒருநாள் குடிசையின் பின்னால் நடந்து வந்த விவசாயி மண்ணில் ஒளிரும் பொருளைப் பார்த்தார். அவ்விடத்தைத் தோண்டியவுடன் பளபளப்பான நகை கிடைத்தது. நகையைப் பார்த்தவுடன் விவசாயி இந்த நகையை வைத்து பெரிய நிலம் வாங்கி பெரிய வீடு கட்டியது போல கற்பனை செய்து கொண்டார். அதே சமயம் இதை யாராவது திருடிவிடுவாரோ என்று பதட்டமும் பயமும் வந்தது. உடனே அதை தனது படுக்கையில் ஒளித்து வைத்தார். தினம் தினம் நகையை பார்த்து பார்த்து தன்னிடம் எல்லாம் உள்ளதென்று கற்பனை செய்து கொண்டு நேரத்தை வீணடித்துக் கொண்டார். இதனால் விவசாயி நாள் போகப் போக தனது நிம்மதியை இழந்துவிட்டார். ஒருநாள் விவசாயி பண்ணைக்கு வேலைக்கு சென்றிருக்கும் பொழுது அவருடைய மகன் வீட்டினுள் விளையாடிக் கொண்டிருந்தான். அங்கே பளபளப்பாக மின்னும் அந்த நகையைப் பார்த்தான். உடனே அதை எடுத்துக்கொண்டு வீட்டின் வெளியே மணல் வீடு கட்டி அதன் உச்சியில் அதை வைத்து விளையாடினான். அப்போதான் கதையில் ஒரு திருப்பம் உருவாகியது. விவசாயி அப்போதுதான் வீடு திரும்பினார். வீட்டில் பொருட்கள் கலைந்து இருப்பதைப் பார்த்து பதட்டமடைந்தார். உடனே நகை காணாமல் போனதை அறிந்து தனது மகனை அழைத்து, இங்கு பளபளப்பாக மின்னிய நகை எங்கே எனக் கேட்க, மகன் பயந்து கொண்டே, நான்தான் எடுத்தேன். மணலில் வைத்து விளையாடிக் கொண்டிருந்தேன். இப்போது நகை எங்கே போனதென்று தெரியவில்லை. உடனே மகன் விளையாடிய இடத்தில் விவசாயி போய் மணலை நோண்டி நோண்டி தேடிப் பார்க்கிறார். நகை கிடைக்கவில்லை. அடுத்த நாள் அரசரின் படைவீரர்கள் வீதி வீதியாய்ச் சென்று ஒரு அறிவிப்பைத் தெரிவிக்கின்றனர். அது என்னவென்றால், அரசருக்கு சொந்தமான விலை மதிப்பில்லாத நகை காணாமல் போய்விட்டது. ஆகவே படை வீரர்கள் ஒவ்வொருவரின் வீடு வீடாக வந்து சோதனை செய்வார்கள். யாருடைய வீட்டில் நகை இருக்கிறதோ அவர்கள் குடும்பத்துடன் தண்டிக்கப்படுவார்கள் என்று அந்த அறிவிப்பை தெரிவித்தனர். அந்த அறிவிப்பைக் கேட்ட விவசாயி பெருமூச்சு விட்டார். படை வீரர்கள் விவசாயியின் வீட்டிற்கு வந்து சோதனையிட்டனர். தேடி வந்த நகை விவசாயி வீட்டில் இல்லாததைக் கண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றனர். அப்போதுதான் விவசாயிக்கு ஒரு விஷயம் புரிந்தது. ஒருவேளை நகை வீட்டில் இருந்திருந்தால் நமது குடும்பமே அரச தண்டனைக்கு ஆளாகியிருப்போம். நல்ல வேளையாக நகை காணாமல் போனதால் குடும்பமே காப்பாற்றப்பட்டதை உணர்கிறார். உழைக்காமல் கிடைத்த எதுவுமே நிலைப்பதில்லை. மேலும் உண்மையான சந்தோஷம் என்பது தனது குடும்பம்தான் என்று உணர்ந்தார்.
இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்கிறது. இப்போ உங்களிடம் ஒரு கேள்வி. உங்கள் வாழ்க்கையை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் மாற்ற நீங்கள் எதை தொலைப்பீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த முறை இன்னும் சுவாரஸ்யமான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.